கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. சங்கமம் தளம் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கண்டுபிடிச்சு எங்களை நாமே ஏமாத்தி கொண்டு போகிற காரியத்தை கண்டுபிடிச்சு அதை நம்மை நாமே ஏமாத்தி போடாதபடி நாம் எப்படி ஜெபித்தால் நம்மை நாமே ஏமாற்ற முடியாது என்ற தியானத்தோடு கூட உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ரோமர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 11ஆம் வசனம், 12ஆம் வசனம், 13ஆம் வசனத்தை நான் தியானிக்க விரும்புகிறேன். 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் என்ன சொல்லுதென்றால், நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். இந்த வார்த்தை என்ன பார்க்கிறோம் என்றால், நீதி தேவன் நீதி எங்களுக்கு உண்டாகும்படியாக நாம் இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும். அப்ப ரட்சிக்கப்படுகிற வாழ்க்கையினுடைய கணம் அது ஒரு நாள் நம்மை ஏமாற்ற முடியாது. அப்ப ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிற வாழ்க்கையை ரட்சிக்கப்பட்டு என்றால் 16 பார்த்தால், அவன் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று சொல்கிறது. இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்திக்க வேண்டும் என்ற அந்த விசுவாசம் நம்மகிட்ட இருக்க வேணும். விசுவாசத்தை குறித்து இன்றைக்கு அநேக தியானங்களை நாம் தியானித்துக் கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்கெல்லாம் இருக்க தேவையில்லாத காரியங்களுக்கு நாம் விசுவாசம் எனக்குள் போடக்கூடாது. தேவன் எனக்கு போடுகிற விசுவாச தந்த விசுவாசத்தை கொண்டு நான் வாழ்வேன். நான் விசுவாசத்தை போட்டேன் நானே என்னடா ஒரு வித்தியாசமாய் இந்த வார்த்தை வருதுன்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு நாம் விசுவாசம் நமக்குள் தேவன் தந்து கொண்டிருக்கிறார்.
அந்த விசுவாசத்தை எனக்குள் வைத்து நான் அவரை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழணும். ரோமர் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்யம் பண்ணராயிருக்கிறார். திரும்ப வாசிக்கிறேன். யூதனுக்கும் கிரேக்கனுக்கும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்யம் சம்மனராயிருக்கிறார். ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகள் தொடர்ந்து படிச்சு பார்த்தால் 13ஆம் வசனத்தில் ஆதரவு கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்ளும் ரட்சிக்கப்படுவான். இப்ப இங்கே ஆண்டவர் பாருங்க, இந்த ரட்சிப்பு உண்டாக நாங்கள் வாயில் அறிக்கை செய்ய வேண்டும். அந்த ரட்சிப்பின் விசுவாசத்தோடு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு வெட்கப்பட்டு போகாமல் இருக்கணும் கர்த்தர் விரும்புகிறார். அப்ப ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் தவனை தொழுது கொண்டிருப்பார்கள், அவர்கள் தொடர்ந்து ரட்சிக்கப்படுவார்கள். இது ஒரு நல்ல ஒரு வார்த்தை வருது பாருங்க, தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்யம் சம்மனராயிருக்கிறார். இந்த வார்த்தை, இந்த கருத்தை நாங்கள் ஒவ்வொரு விதமாக அதை நினைச்சு பார்க்கலாம். அதனை தொழுது கொள்வதை கர்த்தர் விரும்புபவர், தன்னை ஆராதிப்பதை விரும்புகிறவர். அந்த ஆராதனை, தேவனை தொழுது கொள்வது என்பது என்னை ரட்சிப்புக்குள் பூர்ணமடைய வைக்கிறது. அதான் தேவனுடைய பிள்ளைகளே, அவரை விசுவாசிகள் எப்படி தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்க இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? இப்ப இந்த வார்த்தை ஒரு கேள்வி மாதிரி வருது. அப்ப ரட்சிக்கப்படுகிற பிள்ளை ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை தொடர்ந்து வாழ்வன் தொழுது கொள்வனாய் காணப்படுவான். இப்ப தொழுது கொள்வது என்பது இது பலவிதமான காரியமா இருக்கிறது. இன்றைக்கு என்ன சொல்றது, வேறு மதத்தவர்கள் என்று சொன்னா இன்றைக்கு ஒவ்வொரு மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய அந்த மனதில் அந்த வைராக்கியத்தில் தேவனை தொழுகிறார்கள்.
அந்த தொழுது கொள்வதெல்லாம் தேவனுக்குரிய ஆராதனையா இருக்குமா என்றால் அது தேவன் தான் அதை பார்க்கிறார். அவர் யார்? தேவன் உண்மையா ஆவியா இருக்க, உண்மையா இருக்கிறவர், அஜீவனுள்ளவராய் இருக்கிறவர், ஜீவிக்கிறவராய் இருக்கிறவர். அவரை தொழுது கொள்ளுகின்ற ஒரு நேரம் அது அற்புதமானவைகள். தேவனை தொழுது கொள்ளும் போது ஐஸ்வர்யமாக இருக்க என்ன கருத்தென்றால் நம்ம ஏமாந்து விட மாட்டான். தேவனை உண்மையாய் ஆராதிக்கிறவன் அவனை ஆராதிக்க அவனை ஏமாந்து போக மாட்டான். அவனுக்கு அந்த மனக்கவலை வராது. தேவனுக்கும் ஐஸ்வர்யம் சமணராய் இருக்கிறார். அந்த கவலைப்படுகிற பகுதி அவனை ஏமாற்றி விடக்கூடிய துணைக்கு போகும்போது அந்த மனக்கவலைக்குள் அவன் போக மாட்டான். கவலைப்படுத்தும் சூழ்நிலையில் அந்த சூழ்ச்சிகளை அவன் போகாதபடி கர்த்தர் பாதுகாக்கும்படியாக வந்து அவர் விசாரிக்கிறவராயிருப்பார். தேவனை தொழுகிறவர்கள் யாருக்கும் அது ஐஸ்வர்யம் சமணராயிருக்கிறார். அதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி சொல்கிறேன். தேவனை தொழுகிறவன் ரட்சிக்கப்படுகிறான். தேவனை தொழுகிறவன் இருக்கிறான். அறிந்து விசுவசித்து தெய்வத்தை மேல ஒரு பாசம் வைத்து தொழுது கொள்கிறவன் அந்த மனக்கவலினால் தன்னை ஏமாத்தி போடாதபடி கர்த்தர் பக்கத்தில் வந்து விசாரிக்கிறவராயிருப்பார். அதான் ஐஸ்வர்ய சம்மனராயிருக்கிறார். தேவனை தொழுது யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்மனா இருக்கிறவர் வந்து விசாரித்து ஒரு சமாதானத்தை கொடுப்பார். தேவன் தொழுது மாற்றம் வருது. என்ன வருது? ஆத்மாவில, என்னுடைய சரீரத்தில, என்னுடைய மனசிகத்தில ஒரு பூர்ணமான ஒரு காரியத்தை நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அந்த தேவனுடைய அந்த அந்த பாசமனை வருவதை நான் கண்டுகொள்ளுவேன். அதான் தேவன் இருக்கிறார். தன் பாசத்தையே எனக்கு கொடுக்க வருவார். ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறவன் தொழுகிறது தொழுது யாவருக்கும் அது ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறது. அதனால தேவனை தொழுது கொள்தல் என்னை ஏமாற்றுகிற தன்மை அல்ல, அது என்னை நடத்துற தன்மையை காட்டும். நம்ம கொண்டிருக்கிற காரியத்தை நாம் கண்டுபிடிக்க வேணும். இப்ப தேவனை தொழுது கொள்ளும் ஒரு விசுவாசம் நம்மகிட்ட வர வேணும். விசுவாசத்தை தொழுது கொள்ளும் நேரம் வர வேணும். ஆராதிக்கும் முறை வர வேணும். அவரை எந்த அளவில் நாம் அவரை ஆவியோடும் உண்மையோடும் பயன்படுத்துகிறோம் தேவன் அறிகிறவர். அதுதான் தேவனை தொழுது கொள்கிறவன் ரட்சிக்கப்படுகிறான். தொழுது கொள்கிற யாருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். ரட்சிப்பின் ஆராதனை கீதம் எழும்புகிறது. மற்றவனை போல பாட வேணும், மற்றவனை போல துதிக்கணும், அப்படி இல்லை. உனக்கென்று வைத்த ரட்சிப்பின் மகிமையின் கீதங்களை நீ தேவனை ஆராதிக்கிற பொழுது உனக்கு ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருப்பார். உன்னை ஏமாற்ற தூண்டுகிற, ஏமாத்தமான, ஏமாத்தி வைக்கிற, உன்னை ஏமாத்த நினைக்கிற கவலை, உன்னை ஏமாந்து போக வைக்கிற வேதனை, உன்னை நீ கவலைப்பட்டு நீ வேதனைப்பட நீ ஏமாந்து போயிடுவாய். உடனே நீ கவலைப்படாத. நான் சில வேதனை வரும். இந்த வேதனைக்கு பின்னால உன்னை வேதனையோடு இருப்பதற்காய் என் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். வேதனையோடு மாற்றக்கூடிய இடத்தை கண்டுபிடித்தால் அந்த இடத்துல போய் தன்னுடைய காரியங்களை பேசினால், அவள் வேதனை மறையும் என்று நம்பினாள், துக்கங்கள் மறையும் என்று நம்பினாள், கவலைகள் மறையும் என்று நம்பினாள், அந்த தீர்மானம், அவருடைய தீர்மானம் தேவ சமூகத்தில் ஒரு தீர்மானம் உறுதியானது. கர்த்தர் என்னுடைய வேலைக்காய் அவளை நிக்க வச்சு அவளை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்பினார். தேவ பிள்ளையே, இந்த மனக்கவலை, திரும்ப மனக்கவலை, இந்த மன வேதனை உன்னை ஏமாத்தி விடும். உன்னை நினைவும் அதுக்கு ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அவர்கள் கவலைப்பட, ரட்சிக்கப்பட்டு கொடுக்கிற ஜனங்கள் கவலைப்பட மாட்டார்கள், மனவேதனைப்பட மாட்டார்கள். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நான் தேவனை ஐஸ்வர்ய சமயருக்கு அவருடைய கிருபையையும் அன்பையும் ஆதரவை பெற்றுக்கொண்டு தொடர்ந்தும் ரட்சிப்பின் வாழ்க்கையிலே நான் குடிபெயர்ந்த நிலைக்கப்பட்ட ரட்சிப்பில் வாழ்ந்து கொண்டு ரட்சிப்பின் ஆறுதல் நடத்தி கொண்டு போவேன். தேவன் என்னை வழிநடத்தி செல்வார். ஐஸ்வர்ய சமராய் நடத்தி தன்னுடைய அன்பை, தன்னுடைய ஆதரவை, தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் வாழ்க்கையை நடப்பித்து அவர் என்னை மகிழ்ந்து கழிவுறப்படுவார். எனவே தேவனுடைய பிள்ளையே, தேவனை தொழுது கொள்கிற நேரங்கள் அது. அவர் ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிறார். அந்த ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிற அவர் உனக்கு ஐஸ்வர்யம் சம்மனராக இருந்து உன்னை நடத்துவார். என்ன பாய் போக வேண்டும் என்று பாதையை காட்டி உன்னை நடத்துவார். எனவே தேவனை ரட்சிப்பின் கீதங்களோடு அவரை ஆராதி. ரட்சிக்கப்பட்டிருக்கேன் நான் என்று அந்த மகிழ்ச்சியில ஆராதி. ரட்சிக்கப்பட்ட பிள்ளை நான், எனக்கு ஒப்பன யாருமே இல்லை நினைச்சு கொண்டு நீ தேவனை ஆராதனை செய். உன் தொழுது கொள்ளுதல் தேவனுக்கு மகிமையை செலுத்தும். தேவன் உன்னை ஆதரித்து நடத்துவார். தேவன் தம்மை உன்னை ஆசீர்வதிப்பாராக.